GOAT, Vettaiyan, Thug Life, Kanguva இந்த வரிசையில் கூலியும் இணைஞ்சிருக்கு அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லலாம். தொடர்ந்து பெரிய பட்ஜெட் படங்கள் தமிழ் சினிமா ரசிகர்களுக்கு ஒரு ஏமாற்றத்தை மட்டுமே கொடுத்து வருது அப்படின்ற ஒரு விஷயத்தை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். கடந்த 2-3 ஆண்டுகளாகவே தமிழ் சினிமா பல பெரிய பட்ஜெட் படங்களை பார்த்துருக்கு. குறைஞ்சது ஒரு 250 கோடிக்கு மேலே ஒரு பட்ஜெட் போட்டு எடுக்கப்படுற எந்த ஒரு படங்களும் பெரிய லெவலில் லாபத்தையுமே ஈட்டி தரலை அப்படின்ற ஒரு ரிப்போர்ட்டையுமே நம்மளால் பார்க்க முடியுது. இப்படி இருக்க ரீசெண்டாக ஒரு மிகப்பெரிய பட்ஜெட்டில் உருவான திரைப்படம் தான் கூலி. கிட்டத்தட்ட 350 கோடியிலிருந்து 400 கோடி வரைக்குமான ஒரு பட்ஜெட்டில் உருவானதா இந்த திரைப்படம் சொல்லப்படுது. இப்படி இருக்க இந்த படம் வந்து ஒரு நல்ல லாபத்தை ஈட்டி கொடுத்திருந்தாலும் ரசிகர்கள் மத்தியில் பெரிய லெவலில் வரவேற்பை பெறலை அப்படின்னே சொல்லணும். இந்த நிலையில் பெரிய பட்ஜெட் படங்கள் தொடர்ந்து ஏமாற்றி வரும்போது சின்ன பட்ஜெட் படங்கள் அண்ட் மீடியம் பட்ஜெட் படங்கள் வந்து பயங்கரமான ஒரு ரிசப்ஷனை பெறுவதையும் பார்த்துருக்கோம். அது மாதிரி பாக்ஸ் ஆஃபீஸ்லையுமே ஒரு பயங்கர வரவேற்பையும் பெற்றிருக்க ஒரு மிகப்பெரிய ஹிட்டையுமே சிறிய பட்ஜெட் படங்கள் கொடுக்கறதையுமே நம்ம பார்த்துட்டு இருக்கோம். கடந்த 3 ஆண்டுகளில் வெளியான பெரிய பெரிய படங்கள் அப்படின்ற மாதிரி நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா 2023 பொங்கலுக்கு 2 பெரிய பட்ஜெட் படங்கள் வருது. வாரிசு மற்றும் துணிவு. ரெண்டுமே கிட்டத்தட்ட 200லேருந்து 250 கோடி வரைக்கும் அந்த படத்துக்கான பட்ஜெட் இருக்கிறதா சொல்றாங்க. இதுல வாரிசு திரைப்படம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 300 கோடி வரைக்கும் வசூல் ஈட்டி தருது. துணிவு அந்த அதர் ஹேண்ட் 220லேருந்து 225 வரைக்கும் அதோடைய வசூல் இருந்ததாகவும் சொல்றாங்க. ரெண்டுமே ரொம்ப எட்ஜில் தான் ஒரு பிரேக் ஈவனாவோ இல்லைன்னா ரொம்ப குறைவான லாபத்தை மட்டுமே ஈட்டி கொடுத்துருக்கு. குறிப்பாக துணிவு வந்து ஒரு சில இடங்கள்ல லாஸையுமே சந்திச்சுது அப்படின்ற ஒரு தகவலுமே இருக்குது. அதை தொடர்ந்து அஜித் அவர்களுக்கு வெளியான vidaamuyarchi திரைப்படம் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 200 கோடி வரைக்கும் அந்த திரைப்படத்துடைய பட்ஜெட் இருந்தது. பட் ஆனால் பிரேக் ஈவன் கூட பண்ணாமல் அந்த திரைப்படம் ஒரு மிகப்பெரிய லாஸையே சந்திச்சது. அந்த திரைப்படத்துக்கான ஆடியன்ஸ் ரிசப்ஷனாக இருக்கட்டும், கிரிட்டிக்ஸோட ரிசப்ஷனாக இருக்கட்டும், ரெண்டுமே கொஞ்சம் பிலோ ஆவரேஜாக தான் இருந்தது அப்படின்னே சொல்லும். அதே மாதிரி நடிகர் விஜய் நடித்த goat திரைப்படத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 400 கோடி வரைக்கும் அந்த திரைப்படத்துக்கு ப்ரொடியூசர் செலவு பண்ணதா சொல்லியிருந்தாங்க. அந்த திரைப்படத்துடைய ஒட்டுமொத்த வசூல் எவ்வளோன்னு பார்த்துட்டோம் அப்படின்னா 450லேருந்து 460 கோடி வரைக்கும் தான் கலெக்ட் பண்ணியிருக்கதா சொல்றாங்க. கிட்டத்தட்ட ஒரு 10% தான் அந்த திரைப்படத்துக்கு ஒரு லாபமே கிடைச்சிருக்கு. ஒரு 400 கோடி இன்வெஸ்ட் பண்ற ஒரு இடத்துல 10% தான் லாபம் இருக்குமா அப்படின்ற ஒரு கொஸ்டினும் இருக்குது. இவ்வளோ பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியும் ரொம்ப எதிர்பார்த்த ஒரு லாபத்தை அந்த திரைப்படம் எடுத்து கொடுக்கல அப்படின்றதான் உண்மையாகவும் இருக்குது. அதை தொடர்ந்து வேட்டையன் திரைப்படமாக இருக்கட்டும், கிட்டத்தட்ட 300 கோடி வரைக்கும் அந்த திரைப்படத்துக்கான பட்ஜெட் இருக்குது. மிகப்பெரிய நடிகர் பட்டாளம் நடிச்சிருந்தாங்க. இருந்தாலும் அந்த திரைப்படத்தோட ஒட்டுமொத்த கலெக்ஷனே 200லேருந்து 250 கோடிக்குள்ள தான் இருக்கும் அப்படின்ற ஒரு ரிப்போர்ட்டுமே இருக்கு. இந்த திரைப்படம் ஒரு மிகப்பெரிய பாக்ஸ் ஆஃபீஸ் லாஸை சந்திச்சது. படத்துக்கான ரிசப்ஷனுமே ரசிகர்கள் மத்தியில் ஒரு மிக்சடான ஒரு விஷயமா தான் இருந்தது. சிலர் வந்து படத்தோட கதை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பட் இருந்தாலும் அந்த படத்தில் நடிகர் ரஜினியை வந்து மிகப்பெரிய லெவலில் ஹைப் கொடுக்கல, இல்லை அவருக்கான ஒரு சீன்ஸ் அப்படின்ற மாதிரியான எந்த ஒரு இடத்துலையுமே நம்மளால பார்க்க முடியல அப்படின்ற ஒரு கம்ப்ளைண்ட்டுமே சொல்லியிருந்தாங்க. கிரிட்டிக்ஸுமே அதில் பல பிரச்சனைகளையும் இருக்கிறதையும் நோட் பண்ணி சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி குட் பேட் அக்லி திரைப்படம் எடுத்துக்கலாம். கிட்டத்தட்ட 250 கோடி வரைக்கும் இந்த திரைப்படத்துக்கு பட்ஜெட் இருந்திருக்கு. அண்ட் அந்த பட்ஜெட்ல இருந்து கொஞ்சம் தான் அந்த திரைப்படத்தோட படக்குழு வந்து லாபத்தை சந்திச்சுதாங்க அப்படின்றதையும் சொல்லியிருந்தாங்க. பல இடங்களில் அந்த திரைப்படத்துடைய டிஸ்ட்ரிபியூட்டர்ஸாக இருக்கட்டும், இல்லை தியேட்டர் ஓனர்ஸாக இருக்கட்டும், நிறைய பேர் லாஸை மட்டுமே சந்திச்சிருந்தாங்க. அதே மாதிரி kanguva திரைப்படத்தை எடுத்துக்கலாம். ஒரு மிகப்பெரிய பொருட்செலவில் உருவான திரைப்படம். கிட்டத்தட்ட 350 கோடி வரைக்கும் அந்த திரைப்படத்துக்கு இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. பட் ஆனால் அந்த திரைப்படத்தோடைய லாபம் அப்படின்னு பார்த்துட்டோம் அப்படின்னா ஒரு மிகப்பெரிய மைனஸாக தான் இருக்குது. அந்த திரைப்படம் கிட்டத்தட்ட 100லேருந்து 150 கோடி வரைக்கும் தான் பாக்ஸ் ஆஃபீஸ்லேயே பார்த்துருந்தது. ஒரு மிகப்பெரிய லாஸை அந்த திரைப்படம் பெற்று தந்தது. குறைஞ்சபட்சம் அதுலேருந்து ஒரு 500லேருந்து ஒரு 600 கோடி வரைக்கும் அதில் பாக்ஸ் ஆஃபீஸ் பார்த்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பில் இருக்கும்போது அந்த படத்துடைய லாஸ் ஒரு பயங்கரமான இடியாக வந்து விழுந்தது. அதே மாதிரி இந்தியன் 2 திரைப்படமாக இருக்கட்டும், அதுவுமே 300லேருந்து 350 கோடி வரைக்கும் அந்த படத்துக்கான ஒரு செலவுமே இருந்தது. ஆனால் அதுவுமே 100 கோடி தொடர்றதுக்கே மிகப்பெரிய லெவலில் கஷ்டப்பட்டது அப்படின்றதையுமே நம்ம பார்த்துருப்போம். இந்தியன் 1ல இருந்த ஒரு ஹைப்பாக இருக்கட்டும், விக்ரம் படத்துக்கு அப்புறமா கமல்ஹாசன் நடிக்கிற ஒரு திரைப்படம் அப்படின்ற மாதிரி அந்த படத்தை சுற்றி இருந்த நிறைய ஒரு ஹைப் இருந்தது. அதே மாதிரி மிகப்பெரிய நடிகர் பட்டாளமே அந்த படத்தில் நடிச்சிருந்தாங்க. பட் இருந்தாலும் அந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய லெவலில் பாக்ஸ் ஆஃபீஸ் தோல்வியை தான் சந்திச்சது. இது மாதிரி தொடர்ந்து பல படங்கள் வந்து பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு மிகப்பெரிய லெவலில் பெர்ஃபார்ம் பண்ணாமல் இருக்கிறதையும் நம்ம பார்க்க முடியுது. பெரிய நடிகர்களுக்கான சம்பளம் அப்படின்றது வந்து 150லேருந்து 250 கோடி வரைக்கும் கூட நீள கூடும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நம்ம பார்க்குறோம். படத்தோட பட்ஜெட்டில் ஒரு பெரும் பங்கு படத்தோட ஹீரோவுக்கு மட்டுமே சம்பளமாக போகுது அப்படின்ற ஒரு விமர்சனமும் இருக்குது. காஸ்டிங்க்கு செலவு பண்ணுறதை விட படத்தில் எடுக்கிறதுல அதிகமாக செலவு பண்ணுறது அப்படின்றது வந்து ரொம்ப குறைவான இடங்கள்ல தான் நம்மளால் பார்க்க முடியுது. ஒட்டுமொத்தமாக ஹீரோ அண்ட் ஹீரோயின் அண்ட் அது மட்டும் இல்லாமல் மற்ற நடிகர்களுடைய மார்க்கெட்டை சுற்றி மட்டுமே இந்த தமிழ் சினிமா நகருதோ அப்படின்ற ஒரு கேள்வியுமே இது எழுப்புது. அதே மாதிரி ப்ரொடக்ஷன் காஸ்ட்டை விடவும் இந்த ஹீரோ ஹீரோயின் ஆர்டிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கான சம்பள செலவு மட்டுமே இதோட அதிகமாக இருக்குது அப்படின்றது தான் இதுக்கான ஒரு காரணமாக இருக்குது அப்படின்றதுமே பல எக்ஸ்பர்ட்ஸ் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இந்த நிலையில இந்த 3 ஆண்டுகளில் வெளியான சிறிய பட்ஜெட் படங்கள் எந்த மாதிரி பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்துட்டோம் அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய சர்ப்ரைஸை தான் கொடுக்கு அப்படின்னு சொல்லணும். குறிப்பாக 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி வெளியான போர் தொழில் திரைப்படம் எடுத்துக்கலாம். சரத்குமார் அண்ட் அசோக் செல்வன் 2 பேரும் நடிச்சிருந்த திரைப்படம் வந்து கிட்டத்தட்ட 7-7 கோடிகளை மட்டுமே அந்த பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட ஒரு படமாக தான் இருக்குது. அந்த படம் கிட்டத்தட்ட 50லேருந்து 60 கோடி வரைக்கும் பாக்ஸ் ஆஃபீஸில் கலெக்ட் பண்ணி கொடுத்திருந்தது. அதாவது கிட்டத்தட்ட 53 கோடி வரைக்கும் இந்த திரைப்படம் வந்து லாபத்தை ஈட்டி கொடுத்திருக்கு. கடந்த 3 ஆண்டுகளில் அஜித் அவர்கள் நடித்த திரைப்படங்கள் எதுவுமே இந்த ஒரு லாபத்தை ஈட்டி கொடுக்கல அப்படின்றது ஒரு ஃபேக்டாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் kanguva, Indian 2, Vettaiyan, GOAT இந்த மாதிரியான பெரிய பட்ஜெட் படங்களை விடவும் இந்த படத்துக்கு அதிக லாபத்தை ஈட்டி கொடுத்துருக்கு அப்படின்றதும் ஒரு ஃபேக்டாக இருக்குது. அதே மாதிரி இந்த ஆண்டு வெளியான டிராகன் திரைப்படத்தை எடுத்துக்கலாம். 40 கோடியில் அந்த படம் எடுக்கப்பட்டுச்சு. அந்த படம் எடுத்து கொடுத்த பாக்ஸ் ஆஃபீஸ் எவ்வளோன்னு பார்த்தோம்னா 150 கோடி. கிட்டத்தட்ட கடந்த 3 ஆண்டுகளில் வெளியான எந்த ஒரு பெரிய பட்ஜெட் லெவலில் ஒரு பெரிய ஹீரோ படங்களை விடவும் இந்த திரைப்படம் ஒரு மிகப்பெரிய லெவலில் லாபத்தை ஈட்டி கொடுத்துருக்கு அப்படின்னே சொல்லலாம். இன்னும் சொல்ல போனால் சென்ற ஆண்டு ரிலீஸ் ஆன Maharaja திரைப்படத்துக்குலாம் 20 கோடியில் மட்டுமே அதோடைய ஒட்டுமொத்த பட்ஜெட் இருந்தது. எடுத்து கொடுத்த பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் எவ்வளோன்னு பார்த்தோன்னா 190 கோடி, 170 கோடி வரைக்குமே வசூல் செஞ்சு கொடுத்துருக்காங்க. கடந்த 4 ஆண்டுகளில் எந்த ஒரு பெரிய ஹீரோ படங்களுமே இந்த அளவுக்கான ஒரு பாக்ஸ் ஆஃபீஸ் லாபத்தை வந்து பார்க்கல அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். கிட்டத்தட்ட 170 கோடி வரைக்கும் அந்த திரைப்படம் வந்து லாபத்தை பட்டிருந்தது. ரீசெண்டாக வெளியான tourist family கூட எடுத்துக்கலாம். அதுவுமே 7 கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட அந்த திரைப்படம் 90 கோடி வரைக்குமே லாபத்தை ஈட்டி கொடுத்திருந்தது. அந்த மாதிரியான படங்கள் இப்போ வந்து ரசிகர்கள் மத்தியில் அதிகம் ரசிக்கிறாங்களா இல்லையா அதை தாண்டி அந்த திரைப்படங்கள் பட்ஜெட் ரீதியாகவும் அதிலிருந்து கிடைக்கிற லாபத்தை ரீதியாகவும் பார்த்தாலுமே பெரிய பட்ஜெட் படங்களோட ஒரு பெட்டர் பெர்ஃபார்மிங் படங்களாக இருக்குது. ஸோ இது மூலமாக கதை திரைக்கதையை விடவும் வேற எதுவுமே முக்கியம் இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்தை இது மூலமாக நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது. அண்ட் இது குறித்த உங்களோட கருத்து என்ன அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம்.